என் அன்பான உறவுகளுக்கு என்னுடைய அழகான வணக்கங்கள். கோயில்னாலே பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கோபுரம்லாம் கீழேருந்து கட்டுவாங்க. ஆனால் இந்த கோயில் பாருங்கள், ஒரு பாறையை அப்படியே மேலேருந்து செதுக்கி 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 கோபுரம் சூப்பராக கட்டியிருக்காங்க. வெட்டுவான் கோவில் கழுகுமலை. நிறைய பேருக்கு இந்த கோவில் தெரிஞ்சிருக்கும். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரொம்பவே ஒரு பெரிய ஒரு மலை மாதிரி ஃபுல்லாக பெரிய பாறை தாங்க. அது அப்படி பார்க்குறதுக்கே செம வியூ பாயிண்ட்டாக இருந்துச்சு. அப்படி இருக்க இடத்துக்கு தான் நம்ம விசிட் பண்ணியிருந்தோம். ரொம்ப நாளாகவே கழுகுமலை போகணும்னு ஆசையாக இருந்துச்சு. அந்த மலை ஏறி போகிறதுக்குள்ளே கொஞ்சம் டயர்டாக தான் ஆச்சு. ஆனால் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் கிடச்சிதுங்க. நிறைய கோயிலுக்கு போயிருப்போம். பட் ஆனால் ஒரு பாறையில் மேலேருந்து எப்படி செதுக்குனாங்க, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் அவ்வளவு மிஷினரிஸ் இல்லாத டைம்லேயே இவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்கிறத நம்ம பாராட்ட தான் செய்யணும். ஸோ அவ்வளோ பெரிய பாறையை குடஞ்சி அதில் ஒரு கோபுரம் மாதிரி பண்ணி அதுக்குள்ளே ஒரு கோவில் கட்டி வேறு லெவலுங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுகுமலைங்கிற ஒரு ஊர் இருக்குது. கோவில்பட்டிக்கு நியர் தான். ஸோ நீங்கள் எப்போ மாட்டும் இந்த மதுரை சைடு இல்லை திருநெல்வேலி சைடு போனீங்கன்னா ஹைவேலேருந்து பக்கம்தான். டக்குன்னு ஒரு ஆஃப் அன் ஹவர் அடிச்சிங்கன்னா இந்த கோயிலெலாம் பார்த்துடலாம். அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி கோயிலும் கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம புக்ஸ்லலாம் படிச்சிருப்போம். பட் ஆனால் ஃபஸ்ட் டைம் நான் நேரில் இப்போ தான் பார்க்குறேன். ஸோ ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா வியப்பாக இருந்துச்சு. நிறைய சிற்பங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருந்துச்சு. கோவில் பார்க்குறதுக்கும் உண்மையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்பிலீவாக இருந்துச்சு. உள்ளே தீபம் மட்டும் தான் தெரிஞ்சுது, உள்ளே என்ன சாமி இருக்குதுன்னு தெரியல. ஸோ வந்து நான் வந்து பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அந்த அட்மாஸ்பியரை. நீங்களும் பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஆல்ரெடி போயிருக்கிறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நெல்லை தமிழாஸ்.